வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க? ஸோ பிஜிடிஆர்பியில் வந்திருக்க அந்த ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறோங்க. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதி விரைவில் உங்களுக்காகவே வெளியிட போகிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இதை உங்களுக்காக தயார்படுத்திட்டுருக்குங்க. ஸோ நீங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபிசிக்ஸுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு பணியிடங்கள் தான் இருக்குது. இது யாருக்கு இதில் வாய்ப்பு கிடைக்கும்? இந்த மாதிரி ஏகப்பட்ட பணியிடங்களாக கம்மியாக தாங்க இருக்குது. ஆசிரியர் காலி பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவோம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தாங்க. டிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி நம்ம உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணால், வேகன்சிஸ் முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பிறகு கட் ஆஃப் மார்க்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பேசிக்காக நீங்கள் எண்பதுக்கு மேலே எடுத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தொடரலாம். ஒரு எழுபது எண்பது எடுத்தவங்க தாராளமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் நான் சொல்கிறேன், ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்சி எஸ்டி எண்பத்தாறு, பிடபிள்யூடி எழுபதுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தொன்னுங்க. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பிசி எண்பத்தொன்று, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஒம்பது, பிசி எண்பத்தாறு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒன்பதுங்க. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சுங்க. ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் கம்மியாக தாங்க இருக்கும். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சுங்க. அடுத்து எஸ்டி ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தொம்போதுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி மூணு, பிசி எண்பத்தி எட்டு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தொன்று, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. பிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி எண்பத்தி ஆறு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் தயாராகி கொள்ளலாம். சான்றிதழ் சரிபார்ப்பு விரைவில் உங்களுக்கு வந்துவிடுங்க. ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதிகபட்சம் இந்த வார வெள்ளிக்கிழமைக்குள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகளில் நிச்சயமாக வந்துடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் வந்திருக்க அந்த ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறோங்க. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதி விரைவில் உங்களுக்காகவே வெளியிட போகிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் இதை உங்களுக்காக தயார்படுத்திட்டுருக்குங்க. ஸோ நீங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஃபிசிக்ஸுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு பணியிடங்கள் தான் இருக்குது. இது யாருக்கு இதில் வாய்ப்பு கிடைக்கும்? இந்த மாதிரி ஏகப்பட்ட பணியிடங்களாக கம்மியாக தாங்க இருக்குது. ஆசிரியர் காலி பணியிடங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவோம் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தாங்க. டிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி நம்ம உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண வேகன்சிஸ் முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பிறகு கட் ஆஃப் மார்க்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பேசிக்காக நீங்கள் எண்பதுக்கு மேலே எடுத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தொடரலாம். ஒரு எழுபது எண்பது எடுத்தவங்க தாராளமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ தமிழில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் நான் சொல்கிறேன், ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்சி எஸ்டி எண்பத்தாறு, பிடபிள்யூடி எழுபதுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தொன்னுங்க. பாட்னியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தஞ்சு, பிசி எண்பத்தொன்று, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபதுங்க. ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஒம்பது, பிசி எண்பத்தாறு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒன்பதுங்க. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சுங்க. ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் கம்மியாக தாங்க இருக்கும். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தொம்போதுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி மூணு, பிசி எண்பத்தி எட்டு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தொன்று, பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, எஸ்டி எழுபத்தொன்று, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி எண்பத்தி ஆறு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தி ஆறுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் தயாராகி கொள்ளலாம். சான்றிதழ் சரிபார்ப்பு விரைவில் உங்களுக்கு வந்துவிடுங்க. ஸோ இதுதான் முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதிகபட்சம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகளில் நிச்சயமாக வந்துடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.